Namakkal மாவட்டம் ராசிபுரத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் புதிய புறநகர் பேருந்து நிலையம் அமைக்க ஆதரவாக ஒரு தரப்பினரும் எதிராக மற்றொரு தரப்பினரும் நகராட்சி அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் பிருத்விராஜ். பிருத்விராஜ், வணக்கம். இது குறித்தான முழு விவரங்களையும் பதிவு பண்ணலாம்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தற்போது செயல்பட்டு வரும் பேருந்து நிலையத்திலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு பேருந்தானது இயக்கப்பட்டு வருகிறது. பேருந்து நிலையத்தின் நெரிசல் காரணமாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ராசிபுரத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சேலம் நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலை அருகே உள்ள அணைப்பாளையம் பகுதியில் சுமார் 10 கோடி மதிப்பீட்டில் புதிதாக புறநகர் பேருந்து நிலையம் அமைப்பதற்கான பணி நடைபெற்று வரும் நிலையில் பேருந்து நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு தரப்பினர் வழக்கு தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். பேருந்து நிலையம் அமைவது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் மாவட்ட ஆட்சியருக்கு பொதுமக்களிடையே கருத்து கேட்க வேண்டும் என உத்தரவிட்டது. உத்தரவை அடுத்து பொது அறிவிப்பானது நேற்று வெளியிடப்பட்ட நிலையில் இன்று 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தற்போது உள்ள புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைப்பயணமாக சென்றனர். ஊர்வலமானது புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கி ஆத்தூர் சாலை, கடைவீதி, பெரிய கடைவீதி, சேலம் சாலை, பேருந்து நிலையம் உள்ளிட்ட வழியாக வேண்டும் வேண்டும் புறநகர் பேருந்து நிலையம் வேண்டும், தடுக்காதே தடுக்காதே ராசிபுரம் நகர வளர்ச்சியை தடுக்காதே என கோஷங்கள் எழுப்பியவாறு சென்றனர். பின்னர் நகராட்சி அலுவலகத்தில் உள்ள நகராட்சி ஆணையாளர் கோபிநாத் அவர்களிடம் பொதுமக்கள் புறநகர் பேருந்து நிலையம் வேண்டும் என மனு அளித்தனர். இந்த நிலையில் நேற்று ஒரு தரப்பினர் பேருந்து நிலையம் இடமாற்றம் செய்யக்கூடாது என மனு அளித்த நிலையில் இன்று பேருந்து நிலையம் வேண்டும் என மற்றொரு தரப்பினர் மனு அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி பிருத்விராஜ்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.